அப்பா வேணும், எங்க அம்மா வேணும்.
அழுகாதீங்க, சொல்லுங்க, என்ன நடந்துச்சோ சொல்லுங்க. அவங்களால பேச முடியலங்க, நைட்ல இருந்து அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
சொல்லு, என்ன வேலை செய்யறாரு சொல்லு.
எதனால என்ன வேலை செய்யறாரு?
எங்க வீட்டுக்காரர் மூணு தாங்க தூக்குறாரு. எப்பவுமே வந்து அதுதான் வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு படுப்பாரு. இன்னைக்கு காலை நேற்று காலையில ஏமாடா போயிடுச்சு. எனக்கு சொல்ல எதுவும் முடியல. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைய, எனக்கு அப்பா அம்மா யாருமே கிடையாது. என் வீட்டுக்காருக்கு அப்பா அம்மா இல்லை. அவரை நம்பிதான் நான் வந்த வெளியூர்ல இருந்து. இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல. என் பிள்ளைய வச்சுக்கிட்டு இப்படிலாம் பண்றாங்களா? அவங்க நல்லா இருப்பாங்களா? ஏன் தாலி அறுத்த மாதிரி அவங்க தாலி அறுத்து விழுவாதா? நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கு தெரியல ஐயா. எனக்கு இது மேல எதுவுமே கேட்காதீங்க. எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தான், ஆறாவது படிக்குதுயா. அப்பா பணம் அப்புறம் என்ன பண்ண போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன செய்யணும்னு கூட தெரியல. அநியாயத்துக்கு வாங்கி இப்படி விற்கிறாங்க. ஊர் தாலியே இப்படி போட்டுக்கிட்டாங்களா? அவங்க தாலி இப்படி நிக்குமா? அவங்க பூ போட்டு வச்சுட்டு போற மாதிரி நாங்க போட்ட எங்களே பூதேவி வருதுன்னு சொல்ல மாட்டாங்க. இத்தனை பேர் வாழ்க்கையை அழிச்சிட்டு கொட்டிக்கிறாங்கல்ல. நாங்க என்னையா பண்றது? ஏதோ குடிக்கிறாங்க, அதுக்கு ரீதியா கலப்பாங்க. நீ காசு சம்பாதிக்கிறதுக்கு எத்தனை வழியில வேணாலும் சம்பாதிக்கலாம். அடுத்த அடுத்த உயிர் எடுத்தா சம்பாதிக்கணும். இவ்வளவு பேர் பேருக்காங்க ஒருத்தங்க இல்ல, என் புருஷனும் பேருக்கு எல்லாமே பேருக்கு. இன்னைக்கு நான் கண்ணாலாம் பார்த்தேன் ஒருத்தவங்களை அடுத்த அடுத்து வந்து போடுறதெல்லாம். என் புருஷனுக்கு நான் ஒரு ஊசி கூட போட்டது இல்லையா. இப்ப இவ்வளவு பெரிய கத்தி வச்சு அறுத்து போட்டிருக்காங்கய்யா. நான் என்னய்யா பண்றது? நான் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்?
இந்த தெருவில் இந்த தெருவில் ஒரு எட் ஒம்பது முப்பத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க சார். சீரியஸாக இருந்து ஒம்பது பேர் இறந்து இந்த ஒம்பது பேர்த்த கொடுக்க கிடையாது. முடிம்பாக்க ஒருத்தரை கொண்டு போனாங்க, அவரை மட்டும்தான் அனுப்பிச்சிருக்காங்க. மற்ற ரெண்டு பாடி கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இன்னும் பல பேரை சேலத்துக்கும் முண்டிப்பாக்கத்துக்கும் அனுப்பிச்சுட்ருக்காங்க. அவங்க சூழ்நிலைலாம் என்னன்னு தெரியல. டாக்டர் சரி வரியாக சொல்ல மாட்டேன்றாங்க. ஒரு ட்ரீட்மெண்ட் தான் பண்ணுறாங்க, ஒன்லி குளுக்கோஸ் போடுறாங்க. அப்படி இல்லாட்டி வெண்டிலேட்டர் வச்சு ஆக்சிஜன் கொடுக்குறாங்க. ஆக்சிஜன் கொடுத்த மாதிரியே ஒருத்தரை சாவடிச்சிட்டாங்க. செத்துட்டாருன்னு சொல்லவே கிடையாது. மதியம் கொண்டு போனவரை சாயந்தரம் ஏழு மணிக்கு தான் செத்துட்டாருன்னு சொல்லி அறிவிச்சு செத்துட்டாங்கன்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டத்தில் கொண்டு போய் போட்டதுக்கு அப்புறம் வந்து சொல்கிறாங்க செத்துட்டாரு அப்படின்னு. அப்போ இப்படிலாம் இருக்கக்குள்ள இவ்வளோ நாளாக சாராயம் வித்துட்டு தான் இருந்தாங்க. நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் ஒரே வார்த்தை தான், போங்க நாங்கள் பார்த்துக்குறோம், போங்க நாங்கள் பார்த்துக்குறோம். இந்த ஒரு வார்த்தை தான் அந்த போலீஸ்காரங்க சொன்னானுங்களே ஒழிஞ்சு அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே கிடையாது. இன்னைக்கு இத்தனை பேர்த்தோட குடும்பத்தில் செத்துட்டாங்க. அத்தனை பேர்த்து குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? சாராயம் வித்தவங்க பதில் சொல்லுவாங்களா? தமிழ்நாடு அரசு பதில் சொல்லணும்னாங்க. தமிழ்நாடு அரசு ஒழுங்கா செயல்பட்டா ஏன் சாராயம் விற்கிறான்?
எதுக்கு சாராயம் விற்கலாம்? அங்கங்கே ஒயின் ஷாப்பை ஒழிக்கணும், மதுவை ஒழிச்சிட்டோம் ஒழிச்சிட்டோன்றாங்க. ஆனால் இந்த ஆட்சியில் தான் மதுவை அதிகமாக விற்று உயிரை சாவடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் சின்ன குழந்தைங்க வச்சுட்டு சாவு ரெண்டு பேர் வயசு பொண்ணு சின்ன பிள்ளைங்க வந்து புருஷன் மட்டும் ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. அவங்களுக்குலாம் என்ன தமிழ்நாடு அரசு செய்ய போகுது? அப்பா அம்மாவா இருக்குமா, அம்மாவா இருக்குமா, என்னவா இருக்க போகுது தமிழ்நாடு அரசு? மீறி மீறி போனால் அஞ்சு லட்ச ரூபா நிதியை கொடுப்பான். அந்த அஞ்சு லட்ச ரூபா நிதியை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? வாழ்வாதாரத்தை பார்ப்பாங்களா? அவங்க கடன் அடைப்பாங்களா? வாழ்வாங்களா? படிப்பாங்களா? என்ன பண்ணுவாங்க? இதே கலெக்டர் என்ன சொன்னான்?
பசங்க குழந்தைங்களை யார் வளர்ப்பாங்க?
இவனா கலெக்டரா? இவன் இவன் வந்து என்ன பீதியை கிளப்புறான்றாங்க.
ஏய்
இவர் பீதியை கிளப்புறன்ற ஒரு வார்த்தை சொல்லாம இருந்திருந்தா இதுக்கு எப்பயோ ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. பீதியை கிளப்புறாங்க, கருணாபுரத்து மக்கள்லாம் வந்து பீதியை வீணா கிளப்பி கருணாபுரத்து மாவட்டத்தையே அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் விட்டாரு. அதனால எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணல ஜிஹெச்சில். முடிஞ்ச வரைக்கும் கொண்டு போனவங்களை வந்து வெண்டிலேட்டர் வச்சு வச்சு சாவடிச்சு சாவடிச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. இது மட்டும்தான் பண்ணுறாங்க.
சார், அந்த சாராயம் குடிக்கணும் பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு தான் அந்த பிரச்சனையே வருது.
முடியல அப்படின்னா சேலம், முண்டியம்பாக்கம் அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு அமுச்சு விட்டு அங்கேயும் சாவதான் அடிக்கிறாங்க. உயிரோட யாருமே திரும்பி வரல. இன்னும் அவங்க சுச்சுவேஷன்லாம் எந்த சூழ்நிலை இருக்குன்னு டாக்டரே சொல்ல மாட்டேன்றாங்க. எங்களுக்கு தெரியாதுங்க, நாங்கள் சொல்கிறோம் வெயிட் பண்ணுங்க, சொல்கிறோம் வெயிட் பண்ணுங்க. இந்த ஒரு வார்த்தை தான் டாக்டர் எல்லாருமே சொல்கிறாங்க. இதுக்கு என்ன சொல்லி சொல்யூஷன், இதுக்கு என்ன விடிவு வரும், இந்த சாராய கடை இதோட ஒழியுமா இல்லை மறுபடியும் இந்த ஊருக்குள்ளே வருமா அப்படின்றதே கொஸ்டின் மார்க் தாங்க சார்.
சாராயம் வந்து பல நாளாக விற்றுட்ருக்காங்க.